சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வீட்டுக்குள்ளேயே அஞ்சரை பெட்டியை வச்சு எவ்வளோ நோய்களை குண குணப்படுத்த முடியும் அப்படின்றத இலவச மருத்துவ வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய், வியாழன், சனி மூ மூன்று நாட்கள் வாரத்துக்கு மாலை ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வீட்டு மருத்துவம், நோயின்றி வாழ வழிகள், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் இதில் இணைஞ்சி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற இணைய விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. இன்றைக்கு முக்கனிகள் பற்றி பார்க்க போகிறோம். முக்கனிகள்னால் எல்லாருமே நம்ம ருசி இல்லை தன்மை அப்படின்னு நிறைய நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்த தலைமுறைக்கு அதை பற்றி சொல்லலை யாருமே. சித்த மருத்துவத்துடைய அடிப்படை வாதம், பித்தம், சிலேத்துமம், இதை பேஸ் பண்ணி தான் முக்கணிகள் அன்னைக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் நிறைய பழங்கள் இருந்திருக்கு. ஆனாலும் இதை முக்கணிகள் அப்படின்னு குறிப்பிட்டதுக்கான காரணங்கள், மாம்பழம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா கை கால் குடைச்சல் வரும், வாதம். பலாப்பழம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோன்னா வயிற்று இழுத்து பிடிக்கும், வயிற்று வலி வரும், பித்தம். வாழைப்பழம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா சளி பிடிக்கும், சிலேத்துமம். இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் முக்கணிகள்னு குறிப்பிட்டு சொன்னாங்க. வாதம், பித்தம், சிலேத்துமம். மாம்பழம் வாதம், பலாப்பழம் பித்தம், வாழைப்பழம் சிலேத்துமம். இதுக்கு தான் திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி மருந்துகளை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அடுத்த தலைமுறைக்காக சொல்லி வச்ச முறைகள். இலவச மருத்துவ ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளுங்க. சித்த மருத்துவ விஷயங்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்திரசேகர் சித்த மருத்துவர். நன்றி, வணக்கம்.